டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் சாரை போய் பார்த்தேன். பார்த்தாங்கன்னா அவர் கூப்பிட்றேன்னா அப்படின்னாரு. கடைசியில் அவரோட அசோசியேட் டைரக்டர் ஆக்சுவலாக கமல் சாரோட இது மூணாவது படம் நான் சொல்லுவேன். அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த போஸ்டர் வந்து வெளியிட்டாங்க. அதில் வந்து கமல் சாருக்கும் நெப்போலியன் சாருக்கும் பின்னாடி கையில் அப்படி. அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த சண்டியருன்ற டைட்டில் வந்து வைக்கக்கூடாதுன்னு ஒரு பிரச்சனை ஆகி கேஸ்லாம் ஆகி அந்த ஒரு ஆறு மாதம் வந்து அந்த படத்தோட ஷூட்டிங் வந்து டிலே ஆச்சு. Only for title problem. அந்த ப்ரொடியூசர் வந்து நீ வந்தே ஆகணும், வரலன்னா நீ எந்த படத்தையும் நடிக்க விடாமல் பண்ணுறோம் அப்படின்னு மிரட்டு.
அங்கே கால் ஷீட்
என்னடா அது ஃபஸ்ட்டு படம் ஃபோட்டோ ஷூட்டோட முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது படம் ஒரு பத்து நாள் லட்சம் மீதி நடிக்க முடியல. அஜித் சார் ஆகட்டும், விஜய் சார் ஆகட்டும், இன்னைக்கு டாப்பில் வந்திருக்கிற ஆல்மோஸ்ட் எல்லா நடிகர்களுமே திறமையும் ப்ளஸ் அவங்களோட பர்சனல் கேரக்டரும் அது ஒரு ஜாலியாக இருந்தது.
நடிகர்கள் எல்லாருமே.
அது படம் நடித்தோம் அப்படின்ற ஒரு சந்தோஷம் ஒரு பக்கம், அந்த ஊரில் இருக்கிற மக்கள் வந்து நம்மளை ரொம்ப அன்பாக பார்த்துக்கிட்டாங்க, அது ஒரு சந்தோஷம்.
Arrow Plus நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் டென்சில். இன்னைக்கு நம்ம கூட யாருக்கான்னு பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமா, மலையாளம் சினிமா, தெலுங்கு அப்படின்ற மாதிரி இருநூறு படங்கள், ஒரு பேன் இந்தியா ஸ்டார் அப்படின்னு சொல்லலாம். எஸ், Actor sambath ram நம்ம கூட இருக்காரு. வணக்கம், welcome to our show. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம்.
அடுத்தபடியாக விக்ரம், இந்த படம் வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? ஸோ கமல்ஹாசன் அவர்களோட நடிப்பில் வந்த ஒரு திரைப்படம், ஒரு பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம்.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா தமிழ் சினிமா, மலையாளம் சினிமா எல்லாருமே திரும்பி பார்க்க வச்ச ஒரு திரைப்படம் தான் விக்ரம். அந்த படத்தில் நீங்கள் நடிச்சிருக்கீங்க, அதான் கமல் சார் கூட நடிச்சிருக்கீங்க, நிறைய பேர் நடிச்சிருக்காங்க இல்லையா அந்த படத்தில்.
ஆமாம்
அதுவும் விஜய் சேதுபதி சார் கூட பைக்கில் போவீங்க அந்த சீனில்.
ஆமாம் ஆமாம்.
சொல்லுங்கள் சார்.
ஆக்சுவலாக கமல் சாரோட இது மூணாவது படம் நான் சொல்லுவேன். மொதல் படம் வந்து சண்டியர் அப்படிங்கிற ஒரு டைட்டிலில் ஆரம்பிக்கப்பட்டது. அதில் உடைய ஸ்டில் ஷூட்டில் நான் இருந்தேன். அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த போஸ்டர் வந்து வெளியிட்டாங்க. அதில் வந்து கமல் சாருக்கும் நெப்போலியன் சாருக்கும் பின்னாடி கையில் இப்படி இப்படி வச்சுட்டு அப்படி அப்படி கை கட்டி நிற்பேன்.
கை கட்டிட்டு நிற்பீங்க.
அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த சண்டியருன்ற டைட்டில் வந்து வைக்கக்கூடாதுன்னு ஒரு பிரச்சனை ஆகி கேஸ்லாம் ஆகி அந்த ஒரு ஆறு மாதம் வந்து அந்த படத்தோட ஷூட்டிங் வந்து டிலே ஆச்சு. Only for title problem. ஆனால் என்னோடய ஃபோட்டோ மட்டும் அதில் வந்துகிட்டே இருக்கும். அந்த ப்ராப்ளத்தை பற்றி பேப்பரில் நியூஸ் போடும்போதெல்லாம் அந்த ஃபோட்டோ போடுவாங்க, கமல் சாரும் நெப்போலியன் சாரும் இருக்கிற மாதிரி. அப்போ நான் பின்னாடியே நிற்பேன். ஸோ நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன், சரி பரவாயில்ல நம்ம ஃபோட்டோ வந்துகிட்டே இருக்குது, நம்ம ரீச் ஆகிட்டே இருக்கோம் அப்படின்னு. ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் அந்த ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகி விரும்பாண்டி அப்படின்ற டைட்டில் மாற்றி படப்பிடிப்பு ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் அந்த படம் என்னை கூப்பிடல, என்ன அதில் என்னை கூப்பிடல, எனக்கு வாய்ப்பு கொடுக்கல.
விருமாண்டி.
இது ரொம்ப வருத்தமாக போச்சு. என்னடா அது நம்ம கமல் சார் கூட ஒரு வாய்ப்பு கிடச்சி நம்ம பண்ண முடியாமல் போச்சு அப்படின்னு. அப்புறம் லாங் கேப்புக்கு அப்புறம் வசூல் ராஜா எம்பிபிஎஸ் பண்ணார். அப்போ நான் சரண் சாரை போய், டைரக்டர் சரண் சாரை போய் பார்த்து வாய்ப்பு கேட்டு அதில் எனக்கு வாய்ப்பு கிடச்சிது.
ம்
அதுவும் கமல் சார் கூட ஏழு பேரில் நானும் ஒரு ஆளாக வாய்ப்பு கிடச்சிது. ரொம்ப சந்தோஷப்பட்டு கம்மிட் ஆனேன். ஒரு பத்து நாள் நடிச்சிருப்பேன். அதுக்குள்ளே இன்னொரு படம், இந்த வசூல் ராஜா எம்பிபிஎஸ் படத்துக்கு முன்னாடி ஒரு படம் வந்து சத்ரபதிங்கிற படத்தில் நான் நடிச்சிருந்தேன். அந்த படம் கொஞ்சம் டிலே ஆச்சு. அந்த டிலே ஆனதுனால தான் இங்கே டேட்டு கொடுத்து இங்கே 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 அக்செப்ட் பண்ணிட்டு நம்ம நான் போய் நடித்தேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி திடீர்னு என்ன பண்ணிட்டாங்க, சத்ரபதி வந்து உடனே ரீஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பாதியில் நின்று நின்ன ஒரு ப்ராஜெக்ட் நின்று போல தள்ளி போன ஒரு ப்ராஜெக்டை டிலே ஆச்சு. இந்த படம் முடிச்சு தான் அங்கே போகலாம் பார்த்தா திடீர்னு ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ப்ரொடியூசர் வந்து நீ வந்தே ஆகணும், வரலன்னா நீ எந்த படத்தையும் நடிக்க விடாமல் பண்ணுறோம் அப்படின்னு மிரட்டு.
அங்கே கால் ஷீட்டு பிஸியானதுனால.
இதனால் இது வந்து என்னால் தொடர்ந்து ஒரு பத்து நாள் நடித்தேன், மீதி ஒரு முப்பது நாள் கிட்ட என்னால் நடிக்க முடியாமல் போச்சு. என்னடா அது ஃபஸ்ட்டு படம் ஃபோட்டோ ஷூட்டோட முடிஞ்சு போச்சு, ரெண்டாவது படம் ஒரு பத்து நாள் நடிச்சேன், மீதி நடிக்க முடியல. அப்படி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அவர் முகத்தில் என்ன முழிக்கிறதுக்கே எனக்கு கஷ்டமாக இருந்தது. அதனால் கமல் சார் போய் பார்த்து வாய்ப்பு கேட்கறதே விட்டுட்டேன் நான்.
ம் ம்
போனாலும் நம்ம கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற எண்ணத்தில் அவர் ஆஃபீஸுக்கே நான் போகிறது விட்டுட்டேன். பட் விக்ரம் படம் ஆரம்பிக்கும் போது நம்ம டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் சாரை போய் பார்த்தேன். பார்த்தா ஆனால் அவர் கூப்பிட்றேன்னா அப்படின்னாரு. கடைசியில் அவரோட அசோசியேட் டைரக்டர் வெங்கி அப்படின்னு அவர் தான் என்னை கூப்பிட்டு, இந்த மாதிரி விஜய் சேதுபதிக்கு அண்ணனா நீங்கள் பண்ணுறீங்க, டைலாக் வருமா, எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்கும் தெரியாது, வாங்க ஸ்பாட்டில் டைரக்டர் வந்து டெவலப் பண்ணுவார் அப்படின்னா.
வெங்கி, ஓகே.
நான் பிளைண்டாக நம்ம இந்த படத்தில் என்ன கொடுத்தாலும் நடிக்கிறோம் அப்படின்ற ஒரு பிளைண்டாக போனேன். ஆனால் லோகேஷ் கனகராஜ் சார் வந்து இந்த படத்தில் எனக்கு பெருசாக பில்டப்போ பெருசாக டைலாக்கோ அப்படிலாம் வைக்கலைன்னா கூட விஷுவலாக என்னை வந்து நல்லா யூஸ் பண்ணி இந்த விக்ரம் படம் ரிலீஸ் ஆனதுனால ஒரு இங்கிலீஷ் படத்துலையும் வாய்ப்பு கிடச்சது பண்ணேன்.
மேபி உங்களுக்கு
அவர் ஹாலிவுட் ஃபிலிமில் the great escape அப்படிங்கிற படம்.
ம் ம் எஸ், அது ஸ்டெப்பிங் இன் டு the Hollywood அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம், டைரக்டர் ஹாலிவுட் ஃபிலிம் அது. ஆக்சுவலாக இந்தியன்ஸ் தான் டைரக்டர். அங்கேயும் பண்ண ஸ்ட்ரீம் பண்ணாங்க, இங்கேயும் கேரளாலையும் ஸ்ட்ரீம் பண்ணாங்க. அவங்க கேரளியன்ஸ், அவங்க அதாவது அமெரிக்காவில் வாழ்கிற கேரளியன்ஸ்.
ஆக்சுவலாக கேட்கணும் சார், ஏன்னா அந்த சேலஞ்சிங் எவ்வளோ எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு நீங்கள் வந்து கோலிவுட்டில் பண்ணிட்டீங்க, தமிழ் பண்ணிட்டீங்க, மலையாளம் பண்ணிட்டீங்க, தெலுங்கு பண்ணிட்டீங்க. ஸோ இப்போ ஹாலிவுட் பண்ண சொல்ல வந்து சில விஷயங்கள் சேலஞ்சபிளாக இருக்கும். ஸோ ஷார்ட்ஸ் ஆகட்டும், இல்லை வந்து ஒன் ஷாட்டாக போகிற மாதிரி இருக்கும், ஒரு சீனை வந்து ஒரு எட்டு நிமிஷம் போகிற மாதிரி இருக்கும், இல்லை வந்து ஒரு சீனை வந்து ஒரு பதினெட்டு நிமிஷம் போகிற மாதிரி இருக்கும். ஸோ கலர் கரெக்ஷன் ஆகட்டும், இது இந்த மாதிரி டிஐ ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய டெக்னிக்கல் விஷயங்கள்லாம் பார்த்து பண்ணுவாங்க ஹாலிவுட்டில். இந்த மாதிரி ஒரு சேலஞ்சிங்
ஆக்சுவலாக எனக்கு எனக்கு என்னென்னா, நான் டூ டேஸ் தான் இங்கே சென்னையில் ஷூட் நடந்தது. அந்த டூ டேஸில் வந்து ஒரு சாங் எடுத்தாங்க, ஒரு பப்பில் ஒரு சாங்.
ஓகே.
அதாவது ஒரு அமெரிக்காவில் இருக்க ஒரு பப்பு, அந்த பப்புக்கு ஓனர் வந்து ஒரு தமிழாள். அப்படி ஒரு சீக்வன்ஸு. அவங்க ஷூட்டிங்லாம் அங்கே முடிச்சிட்டாங்க, ஃபுல்லாகவே அங்கே அமெரிக்காவில் முடிச்சிட்டாங்க. பாபு ஆண்டனி அவர் வந்து அமெரிக்காவில் தான் இருக்கார், மலையாள நடிகர்.
Bob Antony,
ஆமாம், பாபி ஆண்டனி, பாபு ஆண்டனி Babu Antony இப்போ கூட காஞ்சனாலாம் பண்ணியிருப்பார்.
Babu Antony,
அவர் வந்து அவங்க ஒய்ஃபு எல்லாருமே வந்து அங்கே தான், யூஎஸ் தான். அவர் ஒரு ஹீரோ, அவங்க பையன் வந்து ஒரு ஹீரோ, செகண்ட் ஹீரோ கேரக்டர். இந்த படத்தோட டைரக்டர் வந்து ஜேஎல் சந்தீப்னு, அவரும் ஒரு மலையாளி, பட் ஆனால் settled in Kerala Kerala I mean America.
America, Kerala, Kerala, America.
அங்கே வந்து அவர் ஒரு ஸ்டண்ட் கொரியோகிராஃபராக ஹாலிவுட்டில் ஒர்க் பண்ணுறாரு. அவர் வந்து டைரக்டர் பண்ணுறாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு படத்தில் அவங்க வந்து சென்னைக்கு வந்து ஒரு சாங் எடுக்கிறதுக்காக வராங்க. போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் சிலதெல்லாம் இங்கே நடந்தது, சிலதெல்லாம் அங்கே நடந்தது, சிலதெல்லாம் இங்கே நடந்தது. ஸோ அப்போ இந்த சாங்க்கு ஒரு பப்பில் நடக்குது. அந்த பப்போட ஓனராக ஒரு தமிழ் ஆள் வேணும். ஸோ அப்படி தான் வந்து அப்போ அந்த டைமில் கரெக்டாக விக்ரம் ரிலீஸ் ஆயிருக்கு.
ம்
அதில் ஒரு எடிட்டரை வந்து என்னை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு, சார் இவர் போடலாம் அப்படின்னு. ஏன்னா நான் அப்போது இல்லை இல்லை ஆங்கில படத்தோட எடிட்டர்.
விக்ரம் படத்தோட எடிட்டர், ஆங்கில படத்தோட எடிட்டர்.
ஆமாம், விக்ரம் படத்தை பார்த்துட்டு இவரை போடலாம் அந்த கேரக்டருக்கு அப்படின்னு சொல்லி அவர் தான் சொல்லியிருக்காரு.
ஓகே. ம் ம்
டைரக்டர் என்னை கூப்பிட்டு பார்த்தாரு, ஓகே அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு நாள் சாங்கில் பப்பில் நடந்த சாங்கில் ரெண்டு சீன், சாங்லேயும் வருவேன், ரெண்டு சீன்லேயும் வரும். இதுதான் என்னோட காட்சி.
ஆக்சுவலாக நியூஸ்லலாம் நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இரநூறு படங்களுக்கு மேலே பண்ண சம்பத் ராம் அவர்கள் வந்து ஹாலிவுட்டில் படம் பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், இல்லை அதான் பண்ணி முடிஞ்சு ரிலீஸும் ஆச்சு, இங்கேயும் யூஎஸ்லையும் ரிலீஸ் ஆச்சு, இங்கே கேரளாலையும் ரிலீஸ் ஆச்சு அந்த படம்.
சரி,
அதுக்கு முன்னாடி வந்து கனடாவில் வாழும் ஒரு இலங்கை தமிழர், அவர் வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு மேலே இருக்கும். அவர் அவரே ப்ரொடியூஸ் பண்ணி அவரே டைரக்ட் பண்ணி ஒரு ஆங்கில படம் பண்ணார், பேர்ல் இன் the blood. அந்த படத்தில் என்னைய வந்து ஹீரோவாக போட்டு படம் பண்ணார். அன்ஃபார்ச்சுனேட்லி அது வந்து இன்னும் ரிலீஸ் ஆகலை. கொரோனா டைமில் அவர் கனடா போனார், அதுக்கப்புறம் வந்தார். பட் ஆனால் இன்னும் ரிலீஸ் பண்ண முடியாமல் அப்படியே இருக்குது.
மேபி சீக்கிரம் ரிலீஸ் ஆகும்.
ரிலீஸ் ஆகணும், நானும் முயற்சி பண்ணிட்டுருக்கோம், விரைவில் அது ரிலீஸ் ஆகணும்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த ரெண்டு படமும் வந்து எனக்கு ஒரு சேலஞ்சிங்காக இருந்தது.
ஒரு டைமென்ஷனல் கிரியேட் பண்ணியிருக்கோம்.
வேற ஒரு வேற ஒரு ஃபீல்ட்லேருந்து இங்கே வந்து எடுக்கிறாங்கல்ல, அப்போது அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படி இருக்கும்ன்றத.
இதே தான் சேதுபதி அவர்கள் சொல்லுவார்.
ஆமாம்,
ஏன்னா வந்து நம்ம தமிழில் படம் பண்ண சொல்ல வந்து நம்மளுக்கு இருக்கிற ஆடியன்ஸ் தெரியும், நம்ம இருக்கிற பீப்புள்ஸ் தெரியும், டெய்லி அவங்கள பார்க்குறோம்.
ம் அதான்
ஆனால் இப்போ நான் நார்த் இந்தியாவில் போய் படம் பண்ணும்போது வந்து அங்கே இருக்கிற புது புது மனிதர்களை பார்க்கும்போது எனக்கு வந்து அங்கே ஒரு பயம் வருது, நர்வஸ்னஸ் வருது.
அதான்
இந்த ஷார்ட்டை நம்ம முடிச்சே ஆகணும், நம்மளோட நல்ல ஆர்டிஸ்ட் வராங்க, நம்மளோட நல்ல பீக்கில் இருக்கிற ஆர்டிஸ்ட்லாம் நம்மக்கிட்ட நடிக்கிறாங்க.
ம் அதான் ம் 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 ம்
ஸோ அவங்க முன்னாடி நம்ம எதுவுமே வந்து மூஞ்சி சுளிக்காத லெவலில் நம்ம நடிச்சாகணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
அதான் எனக்கு எனக்கு வந்து முழு சுதந்திரம் கொடுத்தாங்க. நம்ம வந்து ஹாலிவுட்டுக்கு நம்ம புதுசு அப்படின்லாம் என்ன நினைக்காம, இவர் இங்கே நிறைய படம் பண்ணியிருக்காரு, அந்த ஒரு ரெஸ்பெக்ட் எனக்கு கொடுத்து தான் நடிக்க வச்சாங்க ரெண்டு டைரக்டர்ஸுமே.
எஸ், ஆமாம் sir.
ஸோ அந்த வகையில் வந்து என்னை வந்து அவ்வளோ நல்லா ட்ரீட் பண்ணாங்க.
Pearl in the Blood, Great Escape.
Pearl in the blood அது ரிலீஸ் ஆகலை, Waiting. The great escape வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ இது ரெண்டு இங்கிலீஷ் படம் வந்து பண்ணது.
Super sir.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விக்ரம் ரிலீஸ் ஆன உடனே எனக்கு வந்து மலையாள படம் ஒன்று கமிட் ஆனேன். பேர் தான் மாளிகைப்புறம். அதுலேயும் முக்கிய வில்லனாக பண்ணேன். உன்னி முகுந்தன் சார் தான் ஹீரோ பண்ணார். அது பார்த்தீங்கன்னா பிளாக் பஸ்டர்.
நான் ஒரு ஃபோட்டோவே பார்த்துருக்கேன். உன்னி உன்னி முகுந்தன் சார் கூட நீங்கள் பக்கத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருப்பீங்க. ஏதோ என்ன பேசுனீங்க அந்த மாதிரி?
ஆமாம் ஆமாம், சும்மா ஜாலியாக பேசிட்டு இருப்போம், அவ்வளோதான். என்ன பேசல இப்போ ஞாபகம் இல்லை எனக்கு.
இல்லை, ரெண்டு பேரும் சீரியஸாக பேசிகிட்டு இருப்பீங்க உட்காந்து பக்கத்தில்.
அதான். ஸோ அந்த படம் பார்த்தீங்கன்னா மலையாள ஃபிலிம் இண்டஸ்ட்ரியிலே ஒரு ரெக்கார்ட் பண்ண ஒரு படம். வெறும் மூன்று நாலு கோடி ரூபாயில் எடுக்கப்பட்ட படம் அது. நூறு கோடி கலெக்ஷன் ஆச்சு. மலையாள ஃபிலிம் இண்டஸ்ட்ரியோட ஹிஸ்ட்ரியிலேயே வந்து நூறு கோடி கிராஸ் பண்ண ஏழாவது படம் மாளிகைப்புறம். அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு படம் வந்து நூறு கோடி இரநூறு கோடிலாம் கிராஸ் பண்ணி இப்போ ஓடிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். பட் அந்த டைமில் ஒரு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ நினைக்கிறேன். ஸோ அது பார்த்தீங்கன்னா அது பிளாக் பஸ்டர் ஹிட் ஆனோடனே அதுக்கப்புறம் என் மலையாள படத்தில் ஒரு படம் லீட் கேரக்டர்லேயே பண்ணியிருக்கேன். பாக்கியலட்சுமி அப்படின்ற படத்தில் நடிச்சிருக்கேன். ஒரு ஸ்கூல் வாத்தியாரா, ஸ்கூல் ஹெட்மாஸ்டராக ஒரு முஸ்லீம் கேரக்டரில் நடித்தேன். அது இப்போ விரைவில் ரிலீஸ் ஆகும். இந்த மூணு வருஷத்தில் ஒரு ஏழு படம் மலையாளத்தில் பண்ணி போயிட்டுருக்கு. அதே மாதிரி விக்ரம் ரிலீஸ் ஆன உடனே வால்டர் வெறியான்னு நம்ம சிரஞ்சீவி சார் பண்ண தெலுங்கு படத்தில் எனக்கு வாய்ப்பு வந்தது.
தெலுங்கு படத்தில் காசர்கோல் பண்ணியிருப்பீங்களே,
அப்புறம் சார் காசர்கோடு வந்து மலையாள படம். அதெல்லாம் வந்து நம்ம மாளிகைப்புறம் அப்புறம் வந்த படங்கள்.
காசர்கோடு நல்லா இருக்கும், செம திரைப்படம் இல்லையா?
அதான்
ஸோ அடுத்தபடியாக நீங்கள் இப்போ ஸ்ரீநாத் பஷி கூடயும் படம் பண்ணிட்டு இருக்கீங்க.
இப்போது ஸ்ரீநாத் பாசியோட பொங்காலா.
உங்களால் மஞ்சுமல் பாய்ஸோட ஹீரோ ஸ்ரீநாத் பாஷி இல்லையா?
ஆமாம் ஆமாம். ஸோ அவர் படத்தில் நான் ஒரு முக்கிய வில்லனாக பண்ணியிருக்கேன். அதுவும் இப்போது இப்போ தான் ரீசெண்டாக ட்ரெய்லர் ரிலீஸ் ஆச்சு. விரைவில் படமும் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அப்படி இந்த விக்ரம் வந்து ஒரு ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட்னு சொல்லலாம்.
ரிவால்யூஷனை கிரியேட் பண்ணிருச்சு.
ஆமாம், எனக்கு ஏன் என்னோட கேரியரில் சொல்கிறேன், என்னோட கேரியரில் வந்து அது ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோன்னு சொல்லலாம்.
ஓகே,
எப்படி தீனா ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோனோ, எப்படி அரசு ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோனோ, எப்படி காஞ்சனா ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோனோ, சிங்கம் ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோனு. ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு மக்கள்கிட்ட என்னை கொண்டு போய் சேர்த்த படங்கள், அடுத்தடுத்த கட்டத்தை என்னை நகர்த்தி கொண்டு போன படங்கள். அந்த வகையில் வந்து விக்ரம் வந்து ஒரு நாலு ஸ்டெப்பு ஃப்ரண்ட்டில் கொண்டு போச்சுன்னு சொல்லலாம். அதை பார்த்துட்டு தமிழ் மட்டும் இல்லாமல் மலையாளம், தெலுங்கு, ஏன் கன்னடத்துலேயும் ரெண்டு படம் பண்ணேன். ஸோ அந்த அளவுக்கு வந்து அது பெரிய
இதுக்கு மேலே நீங்கள் பேன் இந்தியா ஸ்டார் தான் இல்லை? பேன் இந்தியா ஸ்டார் தான்.
எல்லாம் நிறை.
ஏன்னா தமிழ், மலையாளம், தெலுங்கு எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. ஹாலிவுட்லேயும் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னும் நிறைய கொரியன் படம்லாம் கூட பண்ணுவீங்க.
ஆமாம் ஆமாம், நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
ஸோ அடுத்தபடியாக வந்து தலைவர் பற்றி பேசி ஆகணும் இல்லையா?
ம்
கபாலியில் தலைவர் கூட நடிச்சிருக்கீங்க.
இதே நம்ம ரஞ்சித் சார் தான் வந்து அவரை ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தேன். அப்போ ஒரு நாள் அவர் அவருடைய அசோசியேட் மோசஸ் அப்படின்னு அவர் தான் என்னை கூப்பிட்டு, இந்த மாதிரி ரஜினி சார் கூட ஃப்ரெண்டாக பண்ணுறீங்க அப்படின்னு. பாஸ்போர்ட்லாம் இருக்கா அப்படின்னாரு. இருக்குது சார் அப்படின்னு. மலேசியாவில் தான் ஃபுல்லாக ஷூட்டிங். எனக்கு அப்படியே பதினாலு வருஷமாக பாஸ்போர்ட் வாங்கி ஒரு வாட்டி கூட முத்திரை குத்தவே இல்லை, ஃபாரினுக்கே போனதில்லை. அதான் ஃபஸ்ட் டைம் போக போகிறேன். அப்படியே உள்ள சந்தோஷத்தெல்லாம் உள்ளே அடக்கிட்டு இருக்குது சார். அப்படியே கூலாக அப்படியே நிறைய வாட்டி ஃபாரின் பறந்த மாதிரி அப்படியே கூலாக நின்றுட்டு இருக்குது சார். ஃப்ளாஷ்பேக்லேயும் வரீங்க ரஜினி சார் கூட, ஐ மீன் ரஜினி சார் ஃப்ரெண்டாக ஃப்ளாஷ்பேக்லேயும் வரீங்க.
அந்த மியூசிக் ஒன்று வரும், தன் தன் தாரா ஒன்று மியூசிக் ஒன்று வரும் கபாலியில்.
ம் கபாலியில். ஸோ அந்தளவுக்கு எனக்கு ரொம்ப ஒரு மன திருப்தியையும் ரொம்ப சந்தோஷத்தையும் கொடுத்த ஒரு திரைப்படம் வந்து பா ரஞ்சித் சாருடைய கபாலி. அந்தளவுக்கு அது நல்ல ரீச். அது அதுவும் மலேசியாவில் ஷூட்டிங் அப்போ அந்த மலேசியா மக்கள் வந்து அவ்வளோ அன்பு பாராட்டுறாங்க நம்ம தமிழ் நடிகர்கள் மேலே. ஆமாம், எவ்வளோ தூரம் அவங்க வந்து நம்ம நடிகர்கள் மேலே வந்து தமிழ் ஃபீல்டு இருக்கிற நடிகர்கள் மேலே அவங்க பாசம் வச்சுருக்காங்கன்றது அந்த கண் கூட பார்க்க முடியுது. ரஜினி சார் வந்து ஒரு நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஓப்பனிங்கில் வந்து ஒரு ஜெயிலேருந்து வருவார்.
ஆமாம்,
நாங்கள் எல்லோரும் காரில் போய் இறங்குவோம். என்னை கூப்பிடுவார், சம்பாத் வந்து நிற்பேன். ஏதோ சொல்லுவார். அப்படி போனோடனே நான் காரை எடுத்து ஒரு கடை மேலே எடுத்து மோதுவோம் தெரியுங்களா?
நேரம். ஆமாம், மோதுவீங்க.
அந்த காட்சி எடுக்கும்போது அந்த ஏரியாவில் வந்து மோஸ்ட்லி தமிழ் பீப்புள் தான். லெவன் ஓ கிளாக்லாம் மழை கொட்டோ கொட்டு கொட்டுது, கூட்டம் அல மோதுதுங்க. கூட்டம் வந்து ரஜினி சாரை பார்க்கறதுக்கு ஒரு எட்டு மணிக்கெல்லாம் அங்கே போயிட்டோம். ஆனால் ஷூட்டிங் எடுக்க முடியாத அளவுக்கு ஒம்பது மணிக்கெல்லாம் ஃபுல் க்ரௌடு. கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியல. ஒரு பதினொரு மணிக்கு மழை வந்து அப்படி பெய்யுது. அப்பவும் மக்கள் வந்து நகர்ற மாதிரியே இல்லை. ரஜினி சார் வந்தால் பார்த்தா தான் நாங்கள் போவோம், பார்த்து ஆமாம் பார்த்துட்டு தான் கிளம்புன்ற மாதிரி உக்காந்துட்டாங்க.
தலைவர் வந்தால் நாங்கள் பார்ப்போம், மழையாக இருந்தாலும் புயலாக இருந்தாலும் நாங்கள் நகர மாட்டோம்.
அதுக்கப்புறம் அவர் வந்து எல்லாருக்கும் கையை அசைச்சுட்டு வந்து கிளம்பி போயிட்டார். அன்றைக்கி ஷூட்டிங் எடுக்க முடியல. அந்த அளவுக்கு அவர் ஃபேன்ஸ் வந்து அதெல்லாம் பார்த்தீங்களா கண்ணே கண்ணே கலங்கி போச்சு.
புரியுது.
மலேசியா மக்களுக்கு வந்து உண்மையிலே பெரிய ஒரு நன்றி சொல்லணும். எங்களெல்லாம் வந்து வாங்க சார், எங்கள் வீட்டுக்கு வாங்க சார், ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கு வாங்க சார் அப்படின்னு பாசத்தோட ஆமாம், அங்கே இருந்த நாற்பது நாளுமே வந்து டெய் தினமும் யாராவது ஃபேன்ஸ் வந்து நம்மளோட ஃபோட்டோ எடுக்கிறது, அங்கே கூட்டின்னு போகிறது, இங்கே கூட்டின்னு போகிறது, அவங்க குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரி எங்களை கூட்டின்னு சுற்றுவாங்க.
சொந்தக்காரங்க மாதிரி வரவேற்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அந்த மாதிரி அது ஒரு ஜாலியாக இருந்தது. படம் நடித்தோம் அப்படின்ற ஒரு சந்தோஷம் ஒரு பக்கம், அந்த ஊரில் இருக்கிற மக்கள் வந்து நம்மளை ரொம்ப அன்பாக பார்த்துட்டாங்க, அது ஒரு சந்தோஷம் ஒரு பக்கம்.
ரஜினி சார் என்ன வார்த்தைகள் பேசினாரா?
பொதுவாகவே எந்த ஹீரோ கூட நடிக்கும் போதும் போய் சும்மா போய் பேசி அவங்கள தொந்தரவு பண்ணுறது எனக்கு நான் எப்பவுமே பண்ண மாட்டேன். அதை அந்த மாதிரி தான் இதுலேயும் வந்து ஃபஸ்ட்டு டே விஷ் பண்ணோம். அதுக்கப்புறம் டெய்லி மார்னிங் வந்து ஹலோ சார் குட் மார்னிங் சார்னு சொல்லிட்டு நான் பாட்டு ஓரமாக வந்துடுவேன். அப்போ ஃபஸ்ட்டு வந்து சென்னையில் தான் ஷூட் நடந்தது. ஒரு நாலு நாள் நம்ம ரஷ்யன் எம்பசியில் தான், ரஷ்யன் கான்சுலேட்டில் நடந்தது.
ஓகே.
அங்கே நடக்கும்போது செகண்ட் டே நினைக்கிறேன், செகண்ட் டேவோ தேர்ட் டேவோ ஒரு ஷார்ட் ரெடி பண்ணிட்டுருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் கீழே வந்து க லைட்டிங்லாம் பண்ணி கேமராலாம் ரெடி பண்ணிட்டுருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் நாங்கள் நின்றுருக்கோம். அப்போ யாருமே இல்லை. ரஜினி சார் அங்கே நிற்கிறாரு. ரஜினி சாருக்கு பின்னாடி ஒரு நாங்கள் ஒரு நாலு பேர் அவருடைய கேங் அப்படி நின்றுருக்கோம். பொசிஷன் கொடுத்துட்டாங்க. ஆனால் அங்கே லைட்டிங் பண்ணுறதெல்லாம் லேட் ஆகிட்டு இருக்கு. யாருமே இல்லை, நாங்கள் மட்டும் தான் இருந்தோம். ரஜினி சார் நிற்கிறாரு, டேரக்டர்லாம் கீழே நிற்கிறாங்க. அப்படியே வந்தார். வந்துட்டு, நீங்கள் எப்படி பாடி எவ்வளோ நல்லா மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படியே கேட்டோன்னே எனக்கு ஷாக்காக போச்சு. இல்லை சார், மேபி நான் சின்ன வயசுலேருந்து பேஸ்கெட் பால் ஆடிட்டு இருக்கேன்.
இல்லை, ரியலாகவே நீங்கள் செம்மையாக மெயின்டைன் பண்ணி தான் இருக்கீங்க இப்போ வரைக்கும்.
அதான் அதான் அவர்கிட்ட சொன்னேன், சின்ன வயசுலேருந்து பேஸ்கெட் பால் ஆடிட்டு இருக்கேன், அதனால தான் இருக்கும் சார் அப்படின்னு. ஓ அப்படியா, பேஸ்கெட் பால் பிளேயர் நீங்கள்? ஆமாம் சார். பேஸ்கெட் பால் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் இல்லை, கோட் போடணும், சிமெண்ட் கோட் போடணும், போர்டு, ரிங்கு, பாலு காஸ்ட்லி இல்லை. ஆமாம் சார். வாலிபால் ஈஸி இல்லை, ஒரு நடுவில் ஒரு நெட்டு போட்டால் விளையாடிடலாம்ல அப்படின்னு. ஆமாம் ஆமாம் சார். சார் அதை விட கபடி ரொம்ப சீப் சார், நாலு கோடு போட்டால் போதும் சார், ஆடிடலாம் சார் அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டு போனார். ஸோ அவர் எது பார்த்தாலும் நானும் ஏதாவது தப்பாக பேசிட்டு போன உள்ளுக்குள்ள ஒரு பயம் எனக்கு. ஏன்னா அவரை நோஸ்கட் பண்ண மாதிரி ஏதாவது பேசிட்டு ஒரு பயம் எனக்கு. ஆனால் இருந்தாலும் அவரும் காமெடியாக பேசினாரு, நானும் காமெடியாக சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் யோசித்தார், ஏதோ தப்பாக நினச்சிருப்பாரோ. ஆ அதெல்லாம் மைண்ட் பண்ணாமல் அவர் நல்லா பேசிட்டு. அதே மாதிரி மலேசியாவில் லாஸ்ட் டே ஷூட்டிங், அதாவது ரஜினி சாருக்கு லாஸ்ட் டே அன்றைக்கி.
Okay sir.
ஒரு காலையிலேருந்து ஷூட் போச்சு, ஒரு பதினொன்றுக்குலாம் அவர் ஷார்ட்லாம் முடிஞ்சுது. இனி அவர் கிடையாது ஷூட்டிங். முடிச்சுட்டு போகும்போது, என்னப்பா ஏதோ ஷூட் முடிஞ்சது, அதோட மறந்துட போகிறீங்க, சென்னை வந்தால் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனார். எங்களுக்கெல்லாம் அதான் எனக்கெல்லாம் ஷாக் ஆகி போச்சு.
எந்த ஹீரோக்கு இந்த மனசு வரும் அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஏ இதுக்கும் எந்த ஹீரோ கிட்ட நம்ம இதை கண்டிப்பாக யாருக்கும் எதிர்பார்த்ததே இல்லை, யாரும் சொன்னதும் கிடையாது, நம்மளும் அதை எதிர்பார்க்கல.
கண்டிப்பாக யாரும் எதிர்பார்க்க முடியாது இல்லையா?
சொன்னோன்னே எல்லாருக்கும் ரொம்ப ஹாப்பி. அவர் சொன்னாங்க இருக்காக நம்ம போய் உட்கா அப்பப்போ போய் தொல்லை பண்ண போகிறது இல்லை. இருந்தாலும் சொன்னதே வந்து எங்களுக்கெல்லாம் அவ்வளோ ஒரு சந்தோஷத்தை கொடுத்தது.
பெ பெரிய விஷயம்.
ஆமாம், அதெல்லாம் அதுதான் நான் ஒரு நேரத்து முன்னாடி சொன்ன மாதிரி அஜித் சார் ஆகட்டும், விஜய் சார் ஆகட்டும், இன்றைக்கி டாப்பில் வந்திருக்கிற ஆல்மோஸ்ட் எல்லா நடிகர்களுமே திறமையும் ப்ளஸ் அவங்களுடைய பர்சனல் கேரக்டரும் சேர்ந்து தான் அவங்கள வந்து அவ்வளோ உயரத்தில் கொண்டு போய் வச்சிருக்கு. ஸோ அதில் வந்து super star is always super star.